யாழ்ப்பாணம் குப்புளானை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த காங்கேசு சண்முகநாதன் அவர்கள் 25/11/2024 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான காங்கேசு பொன்னம்மா நாகம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற செல்லத்துரை மற்றும் பரமேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், திலகேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், ஜனனி, டாக்டர் கணதீபன், ஜான்சி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், பத்மநாதன், ஜெகநாதன் ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், சக்தி, விஜயராணி, சத்தியேஸ்வரி, திருக்கேதீஸ்வரமூர்த்தி கண்ணன், காலம் சென்ற திருஞானேஸ்வரமூர்த்தி ஞானன், ஜெகதீஸ்வரன் ரஞ்சன் ஆகியோரது அன்பு மைத்துனரும், பத்மாஜனி, பிரதீபன், கஜன், மகிரன், பிருந்தா, மிர்நாகினி, நிரஞ்சன் ஆகியோரது பாசமிகு சிறிய தந்தையும், மதுஷா, மதுஷன் ஆகியோரின் பாசமிகு பெரிய தந்தையும், துவாரகா, பவித்ரன், சாருகா, திவ்யன், துஷ்யா ஆகியோரின் அன்பு மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.